ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கார பிடி கொழுக்கட்டை, உளுத்தம்பருப்பு வச்சு கார பிடி கொழுக்கட்டை செய்யலாம். எல்லோரும் வந்து இனிப்பு கொழுக்கட்டை செய்கிறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கார பிடி கொழுக்கட்டை உளுத்தம்பருப்பில் ஹெல்த்தியாக எப்படி நம்மளுடைய விநாயகருக்கு செய்து படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு பிடி கொழுக்கட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் என்னன்னு பார்த்துலாம் வாங்க. பிடி கொழுக்கட்டை அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வந்து இப்போ இனிப்பு கொழுக்கட்டை இப்படி தான் வந்து போட்டுட்ருக்காங்க. கார கொழுக்கட்டை நம்ம டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக் போலையும் நம்ம வந்து செய்யலாம். நைட்டு டிஃபனுக்காகவும் செஞ்சுக்கலாம். ஹெல்த்தியான ஒரு பிடி கொழுக்கட்டைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். வெள்ளை உளுந்து நம்ம வந்து இட்லிக்கு ஊற வைக்கிறோம் பாருங்கள், அதுதான் ஒரு கப்பு. இது நம்ம எப்பவும் எடுத்துக்கக்கூடிய கப்பு தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். 150 கிராம் உளுந்து. இதை நல்லா வந்து 2 ஹவர்ஸ் நல்லா ஊற விட்டுக்கலாம். 2 மணி நேரம் போதும். இதுக்கு தேவையான பொருட்கள் இன்னும் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இதை முதல்ல நம்ம ஊற விட்டுக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பை நல்லா ஒரு 4-5 முறை வாஷ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற விட்டுக்கலாம். 2 மணி நேரத்துக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம், ஏன்னா நம்ம கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுக்க போகிறோம். முதல்ல இதை ஊற விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், காரமான பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் நம்ம ஊற விட்டோம் இல்லையா உளுந்து, அது நல்லாவே வந்து 2 ஹவர்ஸ் ஊறிடுச்சு. இப்போ இதை ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் கரெக்டாக ஒரு 7லேருந்து 8 வட்டல் மிளகாய் நல்லா ஊற விட்டுட்டேன். பருப்பு ஊற வைக்கும்போது இதை தனியாக ஊற விட்டுட்டேன். இந்த மிளகாவை மட்டும் சேர்த்துக்கலாம், தண்ணி வந்து சேர்க்க வேணாம். பச்சை மிளகாய் ஒரு 4, நம்மளுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவும் வற்றல் மிளகாவும் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கல்லுப்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உளுத்தம் பருப்பை நல்லா கொர கொரப்பாக வந்து தண்ணி விடாமல் நம்ம அரைச்சி எடுக்கணும், தண்ணி விடக்கூடாது. இப்போ பாருங்கள், பருப்பு வற்றல் மிளகாய் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 2 ஈடாக நான் அரைக்க போகிறேன். பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால நிறுத்தி வச்சுருக்கேன் இதில். இப்போ இதில் தண்ணி விடாமல் நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஊற விட்ட உளுத்தம் பருப்பு நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டேன். முதல் ஈடு அரைக்கும் போது நீங்கள் அரைக்கும்போது 2 வாட்டி நீங்கள் வந்து அரைச்சாலும் கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்துக்கோங்க. ரவை கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். ரெண்டாவது அரைச்ச உளுத்தம் பருப்பு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
கொர கொரப்பாகவே அரைச்சிடுங்க, ரொம்ப வந்து டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உளுத்தம் பருப்பு
பிடி கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இதில் கரெக்டாக 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நான்ஸ்டிக் இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா அடிகனமான வாணல் வந்து பயன்படுத்திக்கோங்க.
இப்போ இதில் கரெக்டாக 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு தாளிக்கிறதுக்கு இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா செவந்து வரட்டும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு லைட்டாக செவந்து வந்தோடனே, பொன்னிறமாக செவந்து வந்தோடனே கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
கருவேப்பிலையை சேர்த்து வதக்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய உளுத்தம் பருப்பை போட்டு வதக்கிறதுக்கு முன்னாடி சிம்மில் வச்சிடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம வதக்கி விடணும் நல்லா. இல்லைன்னா வந்து அடி பிடிக்கும் மாவானது. பருப்பு நல்லா செவந்து வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கருவேப்பிலையை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கி கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய உளுத்தம் பருப்பை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கருவேப்பிலை பருப்போடு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பருப்பு கருவேப்பிலை எல்லாம் இந்த பருப்போடு நல்லா வந்து மேஷ் ஆகணும். நல்லா ஒட்டாமல் வரும். அதுக்கு தான் நான்ஸ்டிக் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அடிகனமான வானலாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சிம்மில் வச்சுட்டோம்னா ஒட்டவே ஒட்டாது. நம்ம தண்ணி சேர்க்கும்போது பருப்பு குக் ஆகிறதுக்கு தண்ணி சேர்க்கணும். நம்ம தண்ணி சேர்க்கும்போது அதில் ஒட்டாமல் நல்லாவே வந்துடும் நமக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு போட்டோம் இல்லையா, அதே கப்பில் 2 கப்பு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும்.
உளுத்தம் பருப்பு ஊற விட்ட தண்ணி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ 2 கப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு உளுத்தம் பருப்புக்கு 2 கப்பு தண்ணி. அதோடு வந்து மிளகா வந்து அரைக்கிறதுக்கு ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தண்ணி அதையும் கூட சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு ஊற விட்ட தண்ணியும் வற்றல் மிளகாய் ஊற விட்ட தண்ணியும் நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். இது போல் சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வந்து ஸ்லாக்கில் நம்ம கலந்து விட்டுடலாம். கட்டிகள் எதுவும் இல்லாத நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதோடைய மூடி போட்டு மூடி விட்டுடணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்மிலேயே வைக்கணும். சிம்மிலேயே வச்சு நல்லா மூடி போட்டு மூடிட்டோம்னா நல்லா பருப்பு குக்காகி நமக்கு நல்லா இறுகி வந்துடும். பருப்பு
இல்லாமல் இருக்கணும். நல்லா வந்து கட்டிகள் இல்லாத நம்ம நல்லா கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டுட்டு கரெக்டாக சிம்முக்கும் கொஞ்சம் அதிகமாக வச்சு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு கப்பு நம்ம எடுத்துக்கிட்ட உளுத்தம் பருப்புக்கு ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். எந்த அரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து பேக்கெட் மாவு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அணில் கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரொம்பவே நமக்கு இந்த இதுக்கு இந்த பிடி கொழுக்கட்டைக்கு எந்த மாவாக இருந்தாலும் நமக்கு நல்லா சூட்டபிள் ஆகும். இப்போ பாருங்கள், நமக்கு எவ்வளோ வந்து அருமையான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கரெக்டாக 2 நிமிஷம் தான் நான் மூடி போட்டு அப்படியே சிம்லேயே வச்சு குக் பண்ணேன். சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். நான்ஸ்டிக் நம்ம யூஸ் பண்ணாலும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒரு கப்பு கோபுரமாக எடுத்து வச்சுருக்கக்கூடிய பச்சரிசி மாவை இதில் தூணா போல் போட்டு நல்லா வந்து கைவிடாமல் கிளறி விட்டுக்கலாம். சிம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தூணா போல் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டேன். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இன்னும் நல்லா ஓரங்களில் இருக்கக்கூடிய வானலில் ஓரங்களில் இருக்கக்கூடிய மாவுகள் எல்லாத்தையும் நல்லா நம்ம இதோட ஸ்லாக்கில் நம்ம கலரி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு பிடி கொழுக்கட்டைக்கு மாவு எவ்வளோ அருமையான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்படி நம்ம கையில் நல்லா வந்து கையை நல்லா நனைச்சிடுங்க. தண்ணியில் நனைச்சிட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒட்டக்கூடாது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நம்ம பிடி கொழுக்கட்டைகளாக ரெடி பண்ணி இட்லி பாட்டில் வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், தண்ணி காயட்டும் நல்லா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்லேயே வச்சுட்டு செஞ்சோம்னா நல்லா வந்து சரியாக சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாவு நல்லா சூடாகவே இருக்கும். இது போல் ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு லைட்டாக தொட்டுக்கோங்க. தொட்டுக்கிட்டு நம்ம சூடாகவே வந்து பிடிச்சி வச்சுட்டோம்னா ரொம்பவும் வந்து சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து அடி மாவு மேல் மாவுன்ட்டு இப்போ நல்லா வந்து கொஞ்சம் நம்ம கலந்து விட்டுடலாம். அப்போ தான் வந்து மேலே இருக்கக்கூடிய மாவு ஆறும்போது ட்ரை ஆகாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உப்போட அளவு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. உப்பு வந்து இப்போ இதில் நம்ம ஏற்கனவே போட்ட 1 டீஸ்பூன் உப்பு, அரிசி மாவு சேர்த்த உடனே ஆஃப் அளவு தான் இருந்தது, அரை அளவு உப்பு தான் இருந்தது. இப்போ நான் திரும்பவும் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா கைகளால் கலந்து விட்டு நம்ம பிடி கொழுக்கட்டைகளாகவும் உருண்டையாகவும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ சால்ட்டு போட்டு
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பிடி கொழுக்கட்டைகளாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது போல் ஆக்கிட்டு இந்த 3 விரல் இப்படி வந்து பதிஞ்சிருந்தாலே நமக்கு அழகாக பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கையில் லைட்டாக நம்ம வந்து தண்ணி தொட்டுக்கிட்டோம்னா மாவு ஒட்டவே ஒட்டாது, இன்னும் நல்லா அருமையாக வரும். டக்கு டக்குன்னு நம்ம வந்து பிடிச்சிடலாம். இது போல் வந்து சிலிண்டர் போல் பண்ணிவிட்டு இந்த 3 விரலில் லேசாக பதிய விட்டாலே போதும், பிடி கொழுக்கட்டை ரெடி. இப்போ பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இதே போல் எல்லாத்தையும் நான் வந்து பிடிச்சிட்டு உருண்டைகளாகவும் பிடிச்சிட்டு இப்போ பாருங்கள், நமக்கு அருமையான பிடி கொழுக்கட்டைகளும் உருண்டைகளும் ரெடி ஆயிடுச்சு.
உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நல்லா இட்லி குண்டா நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு, வச்சிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இட்லி தட்டில்
தட்டில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து இதில் அடுக்கிடலாம். ஃபஸ்ட்டு இது போல் எப்பவுமே நம்ம அடுக்கும்போது ஒரு லேயர் நம்ம, அதாவது வந்து ஒரு ரவுண்டு நம்ம அடுக்கிடலாம். மூடி போட்டு மூடினோடனே ஆவி வந்தோடனே இன்னொரு முறை நம்ம செய்கிறத அடுக்கிக்கிட்டு வரணும். ஒன்று மேலே ஒன்றா வந்து அடுக்கக்கூடாது. இது போல் வந்து ஒரு லைன் ஃபஸ்ட்டு நம்ம அடுக்கிடணும். சீக்கிரம் வெந்து வரும் நமக்கு. எந்த பிடி கொழுக்கட்டை எப்படி இருந்தாலும் ஒரு 10 மினிட்ஸ் போதும். நம்ம செய்யக்கூடிய எள்ளு இது போல் வச்சு மோதகங்கள் செய்யும்போது இன்னுமே வந்து டைம் குறைவாக தான் ஆகும். 3லேருந்து 4 நிமிஷத்தில் நல்லாவே நமக்கு குக் ஆகி வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது போல் வச்சிட்டோம்னா நமக்கு அழுக்கழுக்காக சீக்கிரம் வெந்துடும். இப்போ மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ரெண்டாவது ஈடு நம்ம செஞ்ச பிடி கொழுக்கட்டைகளும் உருண்டைகளும் ரெடியாக இருக்குது. இப்போ நல்லா இட்லி பாட்டில் ஆவி வந்துடும். ஆவி வந்தோடனே இதை வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முதல் ஈடு நம்ம வந்து வச்ச உருண்டைகள் மற்றும் பிடி கொழுக்கட்டை சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இது மேலேயே வந்து இன்னொரு அடுக்கு அப்படியே நம்ம வந்து அடுக்கிட்டு வந்துடலாம்.
இப்போ இது மேலேயே வந்து நம்ம அடுக்க வேண்டியது தான். சின்ன சின்னதாக பிடி கொழுக்கட்டைகளும் உருண்டைகளும் செய்யும்போது 5 நிமிஷத்தில் வேகிற பிடி கொழுக்கட்டை உருண்டைகள் 2 நிமிஷத்தில் வெந்துடும். அதனால தான் நான் வந்து மீடியமாக வந்து செஞ்சுருக்கேன். உருண்டைகள்லாம் சின்னதாகவே செஞ்சுருக்கேன். சீக்கிரம் வந்து நமக்கு குக்காகி வரும். இன்னும் கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம ஃபுல்லாகவே எடுத்துடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே வந்து நமக்கு குக்காகி வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நமக்கு நல்லா சுவையான ஹெல்த்தியான பிடி கொழுக்கட்டை, உளுத்தம் பருப்பில் பிடி கொழுக்கட்டை நல்லா நம்மளுடைய விநாயகர் சதுர்த்திக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு கொழுக்கட்டையும் இது போல் கார கொழுக்கட்டையும் வந்து செஞ்சு வச்சு நம்மளுடைய விநாயகருக்கு நம்ம நெய்வேத்தியம் செய்யலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூடாக இருக்குது. ஸ்பூனில் நம்ம ஒரு 2 உருண்டைகளும் பிடி கொழுக்கட்டையும் எடுத்துகிட்டு எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். கொஞ்சம் ஆறிடுச்சு. நல்லா ஆறினோடனே இன்னும் நமக்கு ஒட்டாமலே வரும். அருமையாக சூடாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா ஆறட்டும். இது உங்களுக்கு புட்டு காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சாஃப்ட்னஸ் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பிடி கொழுக்கட்டையும் அதே போல் எவ்வளோ நல்லா அருமையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நான் சாப்பிட்டுட்டு எந்த அளவுக்கு உப்பு இதெல்லாம் வந்து காரம் எந்த லிமிட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா பூ போல் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வாயில் போட்டால் நல்லா தண்ணியாக கரையுது. அவ்வளோ அருமையான டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது போல் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இது போல் கார கொழுக்கட்டைகள் பிடி கொழுக்கட்டைகள் ரெடி பண்ணி படைங்க. நம்மளுடைய விநாயகருடைய ஆசீர்வாதத்தை வந்து நம்ம பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனை தட்டி விட்டிங்கன்னா டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.